எத்தனை வாட்டி இந்த நிஸ்வா ஃபோர்ட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. ஆனால் 30 வருஷம் கழிச்சு மறுபடியும் திரும்ப வரும்போது ஒரு பயங்கர ஃபீலிங்க.
So the orange card goes coupon. You can use them in the coffee shop.
Okay.
Buy any two, get one more for free. And six brochures in English with some information about the fort and the castle.
All right. Get one. You get one.
Have a good day.
Thank you.
Thank you, sir. Thank you.
You filming?
Ticket வாங்குறது ஒரு சிம்பிள் ப்ராசஸ்ங்க. அந்த ஓமானி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். எல்லாத்தையும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார்.
Will be in the last page.
Perfect. Thank you.
Waiting for you there. Take any photos or anything. Share them with us.
We will. We will. Thank you.
Thank you.
டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்ச போது தான் நமக்கு தெரிஞ்சுதுங்க அந்த பிரைட் ஓமானி சன். அவ்வளோ சூடுங்க.
Thank you, sir.
எஸ், அந்த காலத்து ஞாபகம் மறுபடியும் வந்துருச்சு.
End time கிடையாது. It doesn't close at 11:30.
Okay, good.
8 a.m. to 8 p.m.
But it is Friday.
For 45 minutes.
30 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. இப்போ உள்ளே நுழைய போகிறோம். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேங்க.